ஈரோடு மாவட்டத்தில் சில்லிங் மது விற்று பணம் குவிக்கும் திமுக நிர்வாகி மல்யுத்த மோகன் கட்டுப்படுத்த முடியாமல் அதிகாரிகள் திணறல். ஈரோடு மாவட்டத்தில் இளைஞர்களுக்கு விளையாட்டு திறமை ஊக்கப்படுத்துவதாக கூறி மாநில அளவிலான கிரிக்கெட் போட்டி, மாநில அளவிலான கபடி போட்டி, மாநில அளவிலான மல்யுத்த போட்டி, பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பரிசு வழங்கும் விழா மற்றும் ஏழை குழந்தைகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா நடத்துவதாக கூறி அமைச்சர் முத்துசாமி அவர்களை அழைத்து வந்து பரிசளிப்பு விழா நடத்திவிட்டு திமுகவில் முக்கிய நிர்வாகி போல் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் சட்டவிரோதமாக மதுபான சில்லிங் விற்பனை மூலம் லட்சக்கணக்கில் பணம் குவிக்கும் திமுகவின் ஈரோடு தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளரும் துணை அமைப்பாளர் மல்யுத்த மோகனின் திறமையைக் கண்டு மூத்த திமுக நிர்வாகிகளே அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். ஈரோடு மாவட்டத்தில் ஐந்துக்கும் மேற்பட்ட அரசு மதுபான பார்களை பினாமி பெயரில் எடுத்துக்கொண்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்து பணம் சம்பாதித்து வருகிறார் மல்யுத்த மோகன். குறிப்பாக ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் அருகே மேட்டுபுத்தூர் அரசு மதுபான கடையின் முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஆறில் உள்ள பாரில் அப்பாவி தொழிலாளிகள் மற்றும் இளைஞர்களை குறிவைத்து இருபத்தி நான்கு மணி நேரமும் சர்வசாதாரணமாக மது விற்பனை நடைபெற்று வருகிறது. சட்டவிரோதமான மது விற்பனை குறித்து பல்வேறு புகார்கள் காவல்துறையினருக்கும் அதிகாரிகளுக்கும் தொடர்ந்து வந்தாலும் திமுக நிர்வாகி மல்யுத்த மோகன் மீது நடவடிக்கை எடுக்க முடியாமல் அதிகாரிகள் திணறி வருகிறார்கள். காரணம், தன்னை அமைச்சர் முத்துசாமி அவர்களின் நெருங்கிய நண்பர் என்றும் தன் மீது நடவடிக்கை எடுத்தால் உங்கள் பதவிக்கு ஆபத்து நேரும் என மிரட்டி சட்டவிரோதமாக மது விற்பனையை தைரியமாக செய்து வருகிறார். இதனால் நாள் ஒன்றுக்கு கடை ஒன்றுக்கு பத்தாயிரத்திற்கு மேல் வருமானம் என மாதந்தோறும் பதினைந்து லட்சம் அப்பாவி பொதுமக்களிடமிருந்து சில்லிங் மது விற்பனை வழிப்பறி செய்வதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். திமுகவில் சிறிய வயதில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு இளைஞர்களை ஊக்கப்படுத்துவதும் விளையாட்டுத் திறனை மேம்படுத்துவதும் தனது குறிக்கோள் என முழு நேரம் சமூக மற்றும் கட்சி பணியாற்றும் மல்யுத்த மோகன் பணம் குவிக்கும் முறைதான் ஈரோடு மாவட்ட சக உடன்பிறப்புகளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. மல்யுத்த மோகன் சமுதாய மேம்பாட்டு பணி, கட்சி பணி செய்யாமல் இருந்தாலும் கூட பரவாயில்லை.
இளைய சமுதாயத்தை சீரழிக்கும் சில்லிங் மது விற்பனை நிறுத்தினாலே ஈரோடு இளைஞர்கள் நல்வழி அடைவார்கள். திமுக கட்சி பொதுமக்கள் மனதில் இடம்பெறும். மல்யுத்த மோகனின் சட்டவிரோதமான சில்லிங் மது விற்பனைக்கு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அதிகாரிகளுக்கு சுந்தர சுதந்திரம் கொடுத்து நடவடிக்கை எடுக்க அனுமதிப்பாரா என பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வருங்கால இளைய தலைமுறையினரை தகப்பன் ஸ்தானத்திலிருந்து காப்பாற்ற கழகத்திலிருந்து திமுக நிர்வாகி மல்யுத்த மோகன் மீது நடவடிக்கை எடுத்து ஈரோடு மாவட்ட இளைஞர்களை காக்க வேண்டும்.